நான் இன்று உங்களுடன் ஒரு முக்கியமான விஷயம் பற்றி பேச விரும்புகிறேன். நமது உடல் ஆரோக்கியத்திற்கு தூக்கம் எவ்வளவு அவசியம் என்பதை. உணவு மற்றும் நீரைப் போலவே தூக்கம் நமக்கு மிகவும் தேவையானது. தூக்கம் எப்போது நம்முடைய உடலை சீரமைக்கிறது? அது நமது உடலில் உள்ள சேதமடைந்த திசுக்களை சீரமைக்க உதவுகிறது. இதனால் நமது உடல் நாளை அதிக சக்தியுடன் செயல்பட முடிகிறது. மேலும் தூக்கம் நமது மனதில் உள்ள தகவல்களை ஒழுங்குபடுத்துவதில் உதவுகிறது. நாம் தினமும் கற்றுக்கொண்ட விஷயங்களை நினைவில் வைத்திருக்க தூக்கம் மிகவும் முக்கியம். அதுவும் இல்லாமல் தூக்கம் மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. மன அழுத்தம் குறைந்தால் இதய ஆரோக்கியம் மேம்படுகிறது. நாம் தூங்கும்போது நமது உடல் பல்வேறு செயல்களை மேற்கொள்கிறது. இது நம்மை நாளை மேலும் சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவுகிறது. எனவே தூக்கம் எவ்வளவு முக்கியம் என்பதை மறக்காதீர்கள். உங்கள் உடலுக்கு தேவையான இந்த நேரத்தை ஒதுக்குங்கள். உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்கள்.